Raja Cholan பதினாலாவது ஆட்சி ஆண்டில தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தஞ்சாவூர் கட்டு கோயில் கட்டுவதற்கு பதினோரு ஆண்டுக்கு முன்னாடியே இந்த கோயிலை சிவன் கோயிலை கட்டியிருக்கான். அந்த மேல்பாடி சோழேந்திர சிம்மேஸ்வரம் கோயிலில் எத்தனை ஆடுகள் இருக்கிறது வாங்க கணக்கு பார்ப்போம்னு வர அங்கிருந்து காஞ்சிபுரத்துல. நம்ம சொன்னா வெறும் வார்த்தை, அவர் சொன்னா திருமந்திரம். நம்ம வாய் வெறும் வாய், அவருக்கு திருவாய். நம்ம வெறுங்கை, அவருக்கு திருக்கை. நம்மளுக்கு வெறும் வயிறு, அவருக்கு திரு வயிறு. கோயில வெறுமனையே சாமி மட்டும் நீங்க பார்க்க கூடாது. சமூகம் சார்ந்த செய்திகள் ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இந்த சமூகம் எப்படி இருந்தது, நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு அந்த வரலாற்று காலத்தை போகணும். வீரத்தை மட்டும் சொல்ல ரொம்ப அரிதான கல்வெட்டுல தன்னோட தோல்வியையும் தாம் பட்ட கஷ்டங்களையும் சொல்லியிருக்காங்க. வீரபாண்டியனுடைய தலையை வெட்டி அந்த தலையை கொண்டு வந்து தஞ்சாவூர் அரண்மனையில கம்பத்துல நட்டு வச்சுட்டான். அவ்வளவு வீர சாகசம். யாரு? ஆதித்த கரிகாலன். ராஜன் அரிஞ்சய சோழீஸ்வரம் கோயில் கட்டுவதற்கு முன்பாக கட்டுவதற்கு முன்பாக இந்த கோயிலை கட்டி இருக்கிறான். எப்படி என்றால் கல்வெட்டு ஆதாரம் தான். அரிஞ்சய சோழீஸ்வரத்தில் ராஜராஜனுடைய இருபத்தி ஒன்பதாவது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு இருக்கிறது. இருபத்தி ஒன்பதாவது ஆட்சி ஆண்டு என்றால் கிட்டத்தட்ட அந்த இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அந்த ஆண்டில்தான் தஞ்சாவூரில் பெரிய கோயில் கட்டப்பட்டது. அதே ஆண்டில் கட்டியிருக்கான். ஆனால் தஞ்சை பெரிய கோயில் கட்டுவதற்கு முன்பாக இந்த கோயிலை ராஜராஜன் கட்டியிருக்கிறான். என்ன காரணம் என்றால் சோழருடைய எல்லைப்புற பகுதியாக இருந்தது. சொன்னாங்க இல்லையா, கண்டரதேவன் கல்வெட்டுங்க இருக்கு வலிமல் பக்கத்து ஊர்ல, அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. அப்ப சோழருக்கும் இந்த ராசிக்குடக்கும் நிறைய சண்டை. எல்லைப்புறம் இது, இந்த எல்லை பிடிப்பதிலே சண்டை. அப்படியான எல்லைப்புறங்கள இந்த கோயில் கட்டியிருக்காங்க. அப்ப ராஜராஜ சோழன் பதினாலாவது ஆட்சி ஆண்டில தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தஞ்சாவூர் கட்டு கோயில் கட்டுவதற்கு பதினோரு ஆண்டுக்கு முன்னாடியே இந்த கோயிலை சிவன் கோயிலை கட்டியிருக்கான் அப்படின்னு கல்வெட்டுல செய்தி வருது. இந்த கோயிலுக்கு பேரு சோழேந்திர சிம்ம ஈஸ்வரம் என்று பெயர். கல்வெட்டு வருது, சோழேந்திர சிம்ம ஈஸ்வரம் என்று வருது. கல்வெட்டுடைய காலங்கள் பார்க்கும்போது பதினாலாம் நூற்றா பதினாலாம் ஆட்சி ஆண்டு ராஜராஜன் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி பதினான்கு வரை ஆட்சி புரிந்தவன். ஆக பதினான்காவது ஆட்சி ஆண்டு என்றால் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலே ஒரு பதினான்கை சேர்த்தால் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வந்துடும். ஆட்சி ஆண்டு என்றால் அவன் ஆட்சிக்கு வருகிற ஆண்டு, அதுலேருந்து ஒன்றாவது ஆட்சி ஆண்டு, இரண்டாவது, பத்தாவது, இருபத்தி ஒன்பதாவது வரும். அப்போ எப்போ ஆட்சி ஆண்டு கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க, அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். கல்வெட்டில் பொறுத்தவரை பொதுவாக தமிழ் எண்கள் வரும். இப்போ பத்துனா யா போடுறது, இருபத்தொம்போதுனா ஊ போட்டு யா போடுறது, இப்படி இருக்கும் இல்லையா? இந்த கோயிலில் அதாவது இந்த முன்னாடி பார்த்தோம் இல்லையா பள்ளிப்படை கோயில், அதை விட அதிகமான கல்வெட்டுகள் இந்த கோயில் இருக்கு. அங்க உள்ளது ஐந்து கல்வெட்டு, இங்கே உள்ளது பத்தொன்பது கல்வெட்டு. கல்வெட்டுக்கு எண்ணி கூட முக்கியம் இல்லை, ஆனா அந்த கல்வெட்டு எவ்வளவு பாருங்க பாருங்களேன். உள்ளபடியே தமிழ் மொழி வளர்ச்சிக்கு அப்பதான் பாடுபட்டுருக்காங்க போல. இதுல ஆமா யாரை இப்ப பாருங்களேன் இவ்வளவு, ஏன்னா ஓலைச்சுவடி எடுத்து நீங்க மாறிடுச்சு, ஒரிஜினல் எழுத்து தான் தெரியுமா உங்களுக்கு? இப்போ ஓலைச்சுவடி நானூறு வருஷம் தான் இருக்கும், அது மாதிரி அழிஞ்சு போயிடும், திருப்பி திருப்பி எழுதுவாங்க. இந்த எழுத்து அன்னைக்கு எழுத எழுத்து, ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி அக்காலத்தில் சமகாலத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கூட இருக்கும். இது எப்படி அழியும்? கல், அது கல் சும்மா கல்லா? பச்சை கல், உறுதியான கல், நேர்த்தியான கல். இப்போ கோயில்லாம் வெறுமனே வந்து ஆடு கொடுத்தாங்க, பசு கொடுத்தாங்க, நகை கொடுத்தாங்க அப்படின்றது மட்டுமல்ல, ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி குறிப்பாக சோழ காலத்தில் ஆயிரம் ஆண்டு முன்னாடி முன்னாடி எப்படி நிர்வாகம் இருந்தது, சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டது, அரசியல் எப்படி இருந்தது, பொருளாதாரம் எப்படி இருந்தது, வணிகம் எப்படி இருந்தது, வேலை வாய்ப்புகள் எப்படி இருந்தது, யாரெல்லாம் வேலை செஞ்சா அவங்க வேலையுடைய தரம் என்ன அப்படின்னு தெரிவதற்கு கோயிலுடைய கல்வெட்டுகள் மிகப்பெரிய சான்றுகள் இல்லையா? வேற எங்க போய் தேடுவீங்க? தமிழன் வரலாறு தெரியுமா, தமிழன் சொல்றான், அதெல்லாம் வந்து எங்க கல்வெட்டுகள் தான் அழியாமல் இருக்கு. அப்புறம் எத்தனை ஆடுகுது வரான் அதிகாரி, ஓ அந்த மேல்பாடி சோழேந்திர சிம்மேஸ்வரம் கோயிலில் எத்தனை ஆடுகள் இருக்கிறது வாங்க கணக்கு பார்ப்போம்னு வரான் அங்கிருந்து காஞ்சிபுரத்து. அவன் பேர் காரியம் செய்வார், நல்ல காரியம் செஞ்சிருக்கான். அவன் வந்து பரிசோதனை செஞ்சிருக்கான். செஞ்சு இத்தனை ஆடு இருக்கா எண்ணி கொடுத்துருக்கான். எண்ணி ஆடு எழுநூத்தி இருபது ஆடு பிரிச்சு அதை இந்த மன்றாடி கொடுத்துருக்கான். மன்றாடிகள் அங்கு உள்ள இடையர்கள், இடையர்னா தெரியுங்களா, அப்போது ஆணிரை மேய்ப்பவர்கள், யாதவர்னு சொல்லுவோம். அவங்களுக்கு மன்றாடி அவங்களும் தான், அவங்க தலைவர், அது கீழே உள்ளவங்க பிரிச்சு பாப்பா நீ கொடுத்துருப்பா இத்தனை வழக்கு கொடு நெய், அது ராஜகேசரி வழக்குல தரணும். சும்மா உன் வீட்டு வழக்கு வச்சுக்காத. பல பேர் இந்த அம்மா வழக்கு வச்சுக்கிறேன், அவங்க ஒரு அம்மா வச்சுக்குது அம்மா வழக்கு, இதாங்க வழக்கு. ஏன்னா வழக்கை மாத்திடலாம். அதனால இதை பார் இங்க இருக்கும் வழக்கு சரியா, இந்த வழக்குல நீ கொடு அப்படின்னு பேரு ராஜகேசரி வழக்காலே. இதோ பாருங்கள் மேல வந்து மெய்கீர்த்தி இல்லையா, ராஜகேசரி, அதான் ராஜேஸ்வரன் மெய்கீர்த்தி திருமகள் போல என்று தொடங்குது. அப்புறம் அதெல்லாம் விட்டுருவோம் நம்ம. கோவீர் ராஜராஜ ராஜகேசரி பண்புறான உங்களுக்கு தெரியும், சோழர்கள் ராஜகேசரி பரகேசரி அப்படின்ற பட்டத்தை ஒருவர் பின் ஒருவராக சூடிக்கொள்வார்கள். இயல்பாவே ராஜராஜனுக்கு ராஜகேசரின்னு பட்டம் வந்துருச்சு. பரகேசரி வந்து பரகேசரின்னு ஆரம்பிப்பான். அப்ப ராஜகேசரி எல்லாமே ராஜா தான் இருக்கு. இப்ப ராஜகேசரி பர்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவர், அவருக்கு அருள்மொழி வர்மன் பேர் இருக்கு. அதெல்லாம் போயிடுச்சு அப்பயே. ராஜகேசரி அந்த ராஜராஜ சோழன் தான் நிலைச்சு நின்னுது. இங்க பாருங்க, கோவி ராஜ ராஜ கேசரி. இங்க பன்மர, இது வந்து கிரந்த எழுத்து இம்ம, இங்க பம்மரான பா இம்ம, அது வந்து கிரந்தம். கிரந்தம் கொஞ்சம் நிறைய தமிழ் எழுத்தா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கிரந்த எழுத்துக்கள் வருவதை நம்ம பார்க்க முடியுது. பன்மரான ஸ்ரீ ராஜராஜ பாருங்க, ராஜ ராஜராஜ இல்ல ராஜ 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 ராஜராஜ போடுறான் பாருங்க. தேவர்க்கு ஆண்டு. இங்க பாருங்க, இது வந்து ஊனா எத்தனை? வெரி குட். யானை எத்தனை? பத்து. இருபத்தி ஒன்பதா இது லாவதுன்னு போடுறான். பெரும்பானப்பாடி இங்க இல்ல, இங்க தூ தூஞ்ச் நாட்டு, அது தூ நாட்டு, தூண் நாட்டு. இங்க மேற்பாடி ஆகிய, இங்க மேற்பாடி யானை, அங்க மேற்பாடி ஆகிய, இங்க மேற்பாடியான ஈ ராஜஸ்ரீயபுரத்து நகரத்தோம், நகரத்தோம் இவூர் சேர்த்து எழுதலாம் பாருங்க. நகரத்தோம் போடல, நகரத்தோம் இவூர் ராஜராஜ தேவர் மந்திர ஓலை நாயகன். பாருங்க, அவர் எழுதுறாருல்ல, ராஜா சொல்லுவாரு, அவர் சொல்றது மந்திரம். மந்திரம்னா என்ன? உயர்ந்தது அர்த்தம். அவர் நம்ம சொன்னா வெறும் வார்த்தை, அவர் சொன்னா திருமந்திரம். நம்ம வாய் வெறும் வாய், அவருக்கு திருவாய். நம்ம வெறுங்கை, அவருக்கு திருக்கை. நம்மளுக்கு வெறும் வயிறு, அவருக்கு திரு வயிறு இல்லையா? திருக்கை திருவாய் அப்படி. அப்போ திருமந்திர ஓலை, இங்க மந்திர ஓலையும் போட்டிருக்காங்க. மந்திரம்னா அவர் ராஜா சொல்றது மந்திரம். பாருங்க, ஓலை நாயகன் சோனா தெரியுதா? பாருங்க, சோனாட்டு நித்த வினோத வளநாட்டு பாம்புனி கூற்றத்து அரசருடையான் நாலாயிரவன் பல்லவ பல்லவனான மும்முடி சோழ போசன். இப்ப என்ன சொல்ல வரேன்னா, அதிகாரிகள் வந்திருக்காங்கல்ல, அதுக்காக நான் சொன்னேன். அதிகாரிகள் ஆனா ஓலை எழுதுறவங்க, ராஜ சோழனுக்கு ஓலை எழுதுறவங்க, அவங்க வந்து தானம் கொடுத்துருக்காங்க. ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலத்துல இருந்த ஒரு பெரிய அதிகாரி இந்த கோயிலுக்கு தானம் கொடுத்துருக்கான். அந்த கல்வெட்டுல பெருந்தரத்து பாருங்க, பெருந்தரத்து பாருங்க, இங்க ஒரு பே பெருந்தரத்து சோனாடு நித்த வினோத வளநாட்டு பாம்புலி கூற்றத்து அங்க வந்தவனே வரான், அவன் வந்து தானம் கொடுத்துருக்கான். இதை அதான் எல்லாமே பெரும்பாலும் ஆடு, ஆஹ் நொந்தா, திருநொந்தா விளக்கு, ஆ ஆடு, வெரி குட், ஆடு. சோழ காலத்தில் பல அதிகாரிகள் இருந்தார்கள். அந்த அதிகாரிகள் கோயில் இருக்கிற விலை மதிப்பு இல்லாத நகைகளையும் ஆடுகளையும், அதான் ஆடு, அந்த செல்வங்கள் எல்லாவற்றையும் பரிசோதனை செய்கிறாங்க. அப்பப்போ செக் பண்றான் பாருங்க. காஞ்சிபுரத்துல இருந்து கேட்குறான், ஏ இந்த மேல்பாடி ஆகிய ஸ்ரீ ரா ஸ்ரீ ராஜசீயபுரத்து சோழ சிம்மேந்திர கோயில்ல எத்தனை ஆடு இருக்கு, எவ்வளவு நகைகள் இருக்கு அப்படின்னு அவன் கேட்டானா. உடனே இங்கே உள்ளவன் சொல்ல, அதான் காரியம் ஆராயம், இதுக்கு காரியம் தெரியல, காரியம் செய்கின்ற உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவர் பெருந்தரத்து. காரியம் என்ன? நிர்வகிக்கிற ராஜேந்திர சோழ ஆட்சி காலத்துல இந்த பகுதியை நிர்வகிக்கிற பெருந்தரம் அதிகாரி ஒருத்தவன் அவன் வந்து கேட்குறான். கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, ஆடு கொஞ்சம் குறைஞ்சி போச்சுங்க, அப்புறம் தானம் நின்று போச்சு கொஞ்சம் அப்படின்னு சொல்ல, அங்கிருந்து அவன் அறிக்கை விடுறான், ஓலை விடுறான். ஏன்னா இந்த ஏரியா அதிகாரி இவர். அந்த ஓலை அங்கே போகுது. போன உடனே இந்த ஓலை போகிற பொழுது ராஜேந்திர சோழன் எங்கே தெரியுமா இருந்தார்? பழையாறையில் இருந்தார். பழையாறை உங்களுக்கு தெரியுமா? தஞ்ச அதாவது உங்களுக்கு தெரியும், உறையூர் சங்கால தலைநகரம், பிறகு பழையாறை, தஞ்சாவூர், கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம், இப்படி வருது பல வகையில் தலைநகரமா. இப்போ பழையாறில் அவர் இருக்கார். பழையாறையில் அவர் தங்கியிருந்தப்போ திருமஞ்சனம் அப்படின்ற ஒரு பள்ளி பீடத்தை உட்காந்துருக்காரு. அப்போ ஓலை காமிக்கிறாரு, உடனடியாக அந்த ஆணையை நிறைவேற்றுங்கள், அந்த சோழேந்திர சிம்மேஸ்வரன் கோயிலுக்கு தானத்தை வழங்குங்கள், வழிபாடுகள் தொடர்ந்து நடக்கட்டும் என்று அவர் ஆணையிட்டு தான் இந்த கல்வெட்டில் வருது. இன்னொன்று, இந்த காரியம் ஆறாயிரம் பார்த்தீங்களா, அவன் எங்க இருந்தான்? காஞ்சிபுரத்துல ஒரு சோழ அரண்மனை இருந்திருக்கு, கல்வெட்டு வருது. காஞ்சிபுரத்து கோயிலின் உள்ளால், கோயில்னா அந்த கோயில் அர்த்தம் இல்லை, காஞ்சிபுரம் கோயில்னா அது கோயில் என்றால் சாமிக்கு மட்டுமான கோயில் கிடையாது. அது யாருடைய கோயில்? அரசனுக்கு இடம் கோயில் தான் இல்லையா? தெரியுமா உங்களுக்கு? கோயில் கோண அரசன், அது கோயிலையும் குறிக்கும் அரண்மனையும் குறிக்கும். அப்ப அந்த கோயில் என்னன்னா காஞ்சிபுரத்துல கோயில்ல அவர் வீட்டு இருந்தாரு அப்படின்னு கல்வெட்டுல வருது. யாரு அந்த அதிகாரி? கல்லூரியிலையா, கீழ்ப்பக்கத்து கல்லூரியில் கார அந்த காரியம் ஆறாயிரம் கல்லூரின்னு வருது. அப்ப அது ஒரு முக்கியமான ஒரு தகவல். இப்படிதான். ஏன்னா கோயிலில் வெறுமனையே சாமி மட்டும் நீங்க பார்க்கக்கூடாது. சமூகம் சார்ந்த செய்திகள் ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இந்த சமூகம் எப்படி இருந்தது, நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு அந்த வரலாற்று காலத்துக்கு போகணும். அதுக்கான தடயம் தான் இது. அடுத்து அப்படி திரும்ப போங்க. இதுல வந்து தமிழ் எழுத்து இல்லையா, தமிழ் பிராமி என்று சொன்னா தமிழ் எழுத்து, அது வந்து மாறி நான்காம் நூற்றாண்டுல வட்டெழுத்தா மாறுது. அதன் பிறகு பல்லவர் கால தமிழ் எழுத்துக்கள், சோழ கால தமிழ் எழுத்துக்கள், பாண்டியர் கால தமிழ் எழுத்துக்கள், விஜயநகர நாயக்க பதினெட்டு பத்தொன்பது தமிழ் எழுத்துக்கள், இப்படி காலந்தோறும் மாறி வருகிறது எழுத்துடைய வரி வடிவம். ரைட்டுங்களா? இப்போ ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எழுத்துக்கள் இப்படிதான் இருந்தது. இப்போ உள்ள ஓலைச்சுவடி உள்ள எழுத்தோ அல்லது இந்த எழுத்தெல்லாம் இப்படி இல்லை. ஏன்னா இது அதெல்லாம் மாறிடுச்சு. ஆயிரம் ஆண்டு முன்னாடி எழுத்துக்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஆதாரம் தான் நீங்க வந்து நேரடியான மூல சான்றை நீங்க பாக்குறீங்க, ஒரிஜினல் மூலம் இதுதான். கல்வெட்டானது வடக்கு புறம் தொடங்கி வடக்கு, மேற்கு, தெற்கு வரை நீண்டு வருகிறது. கல்வெட்டு வந்து ராஜேஸ்வரனுடைய மெய்கீர்த்தி இருக்கு. அது ராஜேஸ்வரனுடைய இருபத்தி ஒன்பதாவது ஆட்சி ஆண்டு தான் கல்வெட்டு தான் ரொம்ப பழமையானது. இங்கே உள்ள ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு தட்சிணாமூர்த்தியுடைய சிற்பம் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. அங்க பாத்தீங்கன்னா கண்ணப்ப நாயருடைய கதை, அவரு கண்ணன் நோண்டி வைக்கிறதா பாத்தீங்களா, அழகா பண்ணியிருக்காங்க கண்ணப்ப நாயருடைய கதை அது. சரி, இங்க பாருங்க, தட்சிணாமூர்த்தி கீழே மொயிலாங்க உட்காந்துருக்காரு. இங்க மான் மாடுலாம் போட்டிருக்காங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இங்க பாருங்க, ஒரு அன்னப்பறவை போட்டிருக்காங்க. ஒரு அன்னப்பறவை தூங்கிட்டு இருக்கு பாருங்களேன், தெரியுதா? இந்த அன்னப்பறவை தூங்கிட்டு இருக்கு, ஒண்ணு மூச்சிட்டு இருக்கு. இங்க பணப்பை ஒண்ணு தூங்குது. இது கல்லால மரம். இங்க தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருக்காரு. அந்த சடை அமைப்பு, மாரகுண்டலம், பத்ரகுண்டலம், இந்த அவருக்கு கபாலம் காட்டப்பட்டிருக்கு. இது நல்ல ஒரு சிற்பம். இது ஒரு விஷ்ணுவுடைய சிற்பம். பிரயோக சக்கரம் அப்படின்னா தமிழ்ல எரிநிலை சக்கரம். ஐயோ முடிஞ்சல. இங்க சங்கு, இது பாருங்க எவ்வளவு இந்த கேப்ல விடாம பண்ணிருக்கான் பாத்தீங்களா? இதுல இந்த காதுல குச்சி உள்ளாங்க, ரெண்டு காதுலயும் பண்ணிருக்கான் பாருங்க. இது கிரீட மகுடம், நீண்ட கிரீட மகுடம், ரெண்டு பக்கம் தாழ் சடை, மகர குண்டலங்கள். இதோ கையில இந்த வாகமாலை, இந்த பக்கம் இந்த வாகமாலைன்னு, இது கையில கேயூரம். மொத்தம் நாலு கை இருக்கு. சங்கு, சக்கரம், சங்கு, அபயம், தொடைக்கரம். இதெல்லாம் வந்து பல அணிகள் இருக்கு. கழுத்துல சரப்பளி, முத்துச்சரம், நிறைய அணிகள், முப்பொறி நூல். இங்கே உதரபந்தம், அதாவது இடை உதரம்னா வயிற்றுக்கட்டு, இடை முதல் பாதம் வரை நீண்ட ஆடை. இதை பாருங்க, திரு இந்த இது பாருங்க, அழகா பண்ணிருக்காங்க. இது மாதிரி பிரிச்சு எடுக்க முடியாது, இது மாதிரிலாம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க பாரு. ம் ரைட் வாங்க. ராஜராஜ சோழன் இவன் தான். இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கோம் நாங்க. ராஜராஜ சோழன் தன்னோட தாத்தாவுடைய கோயிலை கட்டி தான் வணங்குற மாதிரி. இதோ பாருங்க, சோழ மன்னன் ராஜராஜன் இந்த லிங்கத்தை வணங்குற மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இதுதான் இருக்கணும் கண்டிப்பா. இந்த புனை அப்படின்றது பிணை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா வார்த்தை. அப்ப ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி ஒருவனுக்கு புனையாக ஜாமீன் போடுறதுங்க, ஜாமீன் அப்படி இல்லையா, பிணை. ஆஹ் அது புனைன்னு வருது. புனைப்பட்டோம், மங்களமான சொல், மங்களம் உண்டாகட்டும் என்று பொருள். சொஸ்தி ஸ்ரீ, மங்களம் உண்டாகட்டும். இத பாருங்க, திரு, இது அழகா எழுதியிருப்பாங்க அந்த எழுத்து. இது வந்து நல்லாவே இந்த கல்லை வந்து வழுவழுப்பாக ஆக்கியிருக்காங்க. இதை எழுதுறமா நல்லா அழகா எழுதியிருக்கான். இங்க பாருங்க, இது திருமகள் போல பெரும் நில செல்வியும் இங்க இன் செல்வியும் இந்து இந்தா வருது இங்க. தனக்கே உரிமை பூண்டமை மணங்கொல மணங்கொல இதுங்க பாருங்க. கா இந்த லூர் இச்சாலை களமறு தருளி வேங்கை நாடும் கங்கபாடியும் நூல இம்ப பாடியும் இங்க இங்க தடிகை தின் பாடியும் தடிகை பாடியும் இங்க குடமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் எண்டிசை புகழ்தர வீட மண்டலமும் மிரட்டப்பாடி ஏடரில் அக்கமும் திண்டீரல் வென்றி தண்டார் கொண்ட தன்னெழில் வளரூழி எல்லாம் எல்லாம் ஆண்டு தொடுதகை விளங்கும் யாண்டே செழியரை தே தே தேஸ் தேசு கோல் ஸ்ரீ பாருங்க, அதான் பாயிண்ட் ஸ்ரீ கோ ராஜ ராஜ ராஜகேசரி வர்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவர்க்கு யாண்டு இங்க இருபத்தி ஒன்பது வரணும், இது சரியா போடல. ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து பெரும்பாணப்பாடி தூ தூ நாட்டு மேற்பாடியான மேற்பாடியான ராஜாசீய புறத்து ஆற்றூர் துஞ்சின தேவர்க்கு பள்ளி படையாக உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் எடுப்பி தருளின திருவரிஞ்சிகை ஈஸ்வரத்து மகாதேவர்க்கு வெண்குன்ற கோட்டத்து அது வேணாம், மருதாடு வெள்ளான் இது வேணாம். சாவா மூவா பேராடு தொன்னூற்றாறும் கை கொண்டு நிசதம் உழக்கு உழக்கு நெய் ராஜகேசரியால். இப்ப ராஜகேசரி அப்படின்னு உழக்கு இருந்திருக்கு, அதுல நிசத உழக்கு நெய் தரணும். எப்பன்னா சந்திராதித்தவரை, சந்திர சூரியன் உள்ளவரை இது நடக்கணும். அது அப்படியே போயிடுச்சு. அந்த அந்த கோயில் பள்ளிப்படை கோயிலை நம்ம சொன்னோம். அதோட அந்த கோயில் பெரிய அளவில் வளர்ச்சி அடையலை. ஏன்னா உங்களுக்கு தெரியல, அதெல்லாம் வந்து சமாதி கோயில் பள்ளிப்படைன்றது. ஆனா இது அந்த கோயில் முன்னாடி கட்டப்பட்ட கோயில் நான் சொன்னேன். இந்த கோயில் படிப்படியாக பல்வேறு காலங்களிலே தானங்கள் பெற்ற கோயிலா விரிவா அடைந்திருக்கு. கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், முக மண்டபம், திருச்சுற்று மாளிகை, வெளி மண்டபம், பிரகாரங்கள், இப்படி படிப்படியா பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. அப்ப சோழ காலம் தொடங்கி பார்த்தீங்கன்னா காடவராயர்கள், சம்புவராயர்கள், விஜயநகர மன்னர் காலத்திலையும் இந்த கோயில் பல தானங்கள் பெற்ற கோயிலாக இருக்கு. அடுத்தது இந்த கோயிலில் கல்வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லியிருக்கோம், ராஜராஜனுடைய கல்வெட்டு காணப்படுது. அது அதுக்கப்புறம் ராஜேந்திரனுடைய கல்வெட்டு காணப்படுது. அப்புறம் முதலாம் குலோத்துங்க சோழன் கல்வெட்டு. அதுக்கப்புறம் சோழ மன்னன் பார்த்தா இடமே வரல. வராம முதலாம் குலோத்துங்கன் பிறகு அப்படியே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் ராஜராஜனுடைய கல்வெட்டு இருக்கு. மூன்றாம் ராஜராஜ கல்வெட்டு முடியுது. அதோட அவன் சொல்லுவான் ஒரு கல்வெட்டு காட்டுற மாரி, சிறை மீட்ட என்னை சிறையில் அடைச்சிட்டாயா சொல்றான். வெக்கமில்ல. நம்ம சொல்லுவோம்ல கல்வெட்டுல, கல்வெட்டில் வீரத்தை மட்டுமே பெருமையாக பேசுகிறதுன்னு சொல்லுவாங்க பல பேர். வீரத்தை மட்டும் சொல்ல, ரொம்ப அரிதான கல்வெட்டுல தன்னோட தோல்வியையும் தாம் பட்ட கஷ்டங்களையும் சொல்லியிருக்காங்க. அது மூன்றாம் ராஜராஜன் சொல்லுவாங்க இல்லையா, மெய் கீர்த்தி என்றால் இது பொய் கீர்த்தி ஆஹ் அப்படிலாம் பல பேர் சொல்றாங்க இல்லையா. மிகைப்படி சொல்வது ஒன்று. அதே நேரத்தில் புகழ்ச்சியா சொல்லாமல் தன்னுடைய கஷ்டம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், இந்த மூன்றாம் ராஜராஜன் கடைசி காலம் எப்பொழுதெல்லாம் சோழர்கள் எழுச்சி பெற்று பாண்டியனை அடிச்சுட்டே இருப்பாங்க. பராந்தக பாண்டியன், அது பராந்தக சோழன், சுந்தர பாண்டியன், ஆதித்தர் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? தலையை வெட்டி எடுத்துன்னு வந்துட்டாங்க. பாண்டிய மன்னன் வீரபாண்டியனுடைய தலையை வெட்டி அந்த தலையை கொண்டு வந்து தஞ்சாவூர் அரண்மனையில கம்பத்துல நட்டு வச்சுட்டான். அவ்வளோ வீர சாகசம். யாரு? ஆதித்த கரிகாலன். பொன்னியின் செல்வன் கதை என்ன படிக்கலையா? படைமா வந்து பொன்னியின் செல்வன் அதுல பண்ணான். அந்த வெறியால தான் இவனை ஜெயிக்க முடியாதுன்னா அங்குள்ள பிராமணர்கள் வேடமணிந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வந்து இரவில தூங்கும் பொழுது குத்தி கொண்டுட்டாங்க. தூக்கத்திலே செத்து போயிட்டார். யாரு? ஆதித்த கரிகாலன். இதை பத்தி சொல்ற கல்வெட்டு உடையார்குடியில இருக்கு. யாரெல்லாம் கொன்னாங்க அப்படின்னு தகவல் எடுத்திருக்காங்க. சரிங்களா? அந்த செய்தியும் வருது அதில். ஏன்னா அந்த வகையில பாண்டியர். அதன் பிறகு இப்படியே தொடர்ந்து பாண்டியர்கள் நசுக்கப்பட்டே வந்தார்கள். திடீரென்று பாண்டியர்கள் எழுச்சி பெற்றார்கள். எத்தனை காலம் தான் அடிப்பீங்க, வரும்ல. ஏன்னா அப்படியே இவங்க அப்படியே வரானுங்க. ஆ ஆன்னு. அப்போ மூன்றாம் ராஜராஜன் ஆட்சி காலத்தில் எழுந்தான் பிற்கால பாண்டிய மன்னன் சடையம் சுந்தர பாண்டியன் வந்தான். வந்து நீ பழிக்கு பழி விடவே மாட்டேன்ட்டு இந்த மூன்றாம் ராஜராஜன் தோற்கடிச்சான். மூன்றாம் ராஜன் தோற்கடிச்சு ஓடியாரான். எப்பா என்னை காப்பாத்துங்கடா. யாரான்னா இங்க கொய்சாளர் பொண்ணு பொண்ணு வராங்க. கொய்சாளர் இந்த பக்கம் தான் வராங்க. வரும்போதுதான் இங்க பார்த்தான் ஒருத்தவன், காடவராயன் கோப்பெருஞ்சிங்கன் பார்த்தான். வாங்கடா வாங்க. ஏன்னா கீழே இருந்தவங்க, அதாவது சோழருக்கு கீழே குறுநில அரசராக இருந்தவர்கள் காடவராயர்கள். அப்படி தலைநகரம் சேந்தமங்கலம் உளுந்துப்பேட்டை பக்கத்துல. வரும்பொழுது வயலூர் என்ற ஊர்ல என்ன பண்ணாங்க, கைது பண்ணிட்டான். யார? சோழ அரசனையே கைது பண்ண குறுநில மன்னன். அவன் தான் கோப்பெருஞ்சிங்கன். கைது பண்ணி வச்சிருந்தான். அது மாதிரி கொய்சால வந்தாங்க. அப்புறம் விடுவிச்சாங்கன்னு வேற. அவன் சொல்றான், என்னை சிறையில அடைச்சிட்டான், என்னை சிறையில போட்டாயா. இதை பத்தி திருவந்திபுரம் கல்வெட்டிலும் வருது. அப்படி இப்ப முதலாம் குலோத்துங்க சோழன் யாரு அப்படின்னா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சோ, நேரம் ஆயிடுச்சா? இப்ப முதலாம் குலோத்துங்க சோழன் யார் தெரியுங்களா? நான் முன்னாடி சொன்னோம், விஜயாலயன், ஆதித்தன், பராந்தகன், கண்டராதித்தன், அருஞ்செழியன், சுந்தர சோழன், அதன் பிறகு உத்தம சோழன், ராஜராஜன், ராஜேந்திரன், ராஜாதிராஜன், இரண்டாம் ராஜேந்திரன், வீரராஜேந்திரன், அதிராஜேந்திரன். அதோட வாரிசு போயிடுச்சு. எங்க போயிடுச்சு? இங்க சோழ மொழிஞ்சு போச்சு. ஐயோ குழப்பம் வந்துச்சு. ஆ சோழ சாம்ராஜ்யம் யாரும் ஆட்சி பண்றது? ஆ ஆள் இல்லை. அப்ப அதிராஜேந்திரனோடு வாரிசு இல்லை. யோசிச்சாங்க என்ன பண்ணலான்னு. இந்த நிலையில சாளுக்கிய நாட்டிலிருந்து போறான் ஒருத்தவன். அவன் யார் தெரியுமா? ஏற்கனவே ராஜராஜன் என்ன பண்ண தெரியுமா? ராஜராஜ சோழன் என்ன பண்ணாரு? தன்னுடைய மகள் குந்தவையை சாளுக்கிய அரசன் விமலாதித்தனுக்கு திருமணம் பண்ணி முடிச்சு வச்சாரு. அதன் பிறகு ராஜேந்திர சோழன் என்ன பண்ணாரு? தன்னுடைய தங்கச்சி மகனுக்கு தன்னுடைய மகள் அம்மங்கை தேவி திருமணம் முடிச்சார். அந்த வகையில வந்தவன் தான், அதாவது ராஜராஜ நரேந்திரனுக்கும் அம்மங்கை தேவிக்கும் பிறந்தவன் தான் ராஜேந்திரன் என்கிற பின்னாடி குலோத்துங்க சோழன் என்ற பட்டத்தை பெற்ற வண்ணா. வாரிசு இல்லை, அங்கேருந்து வரான் ஆடுறதுக்கு, எங்க சாளுக்கிய நாட்டுல வரான். வந்து கங்கையோட போய் பார்க்கறான், என்னங்க ஆச்சு, என்ன அது? ஆ இவன் தான் சரியான ஆளுன்ட்டு அந்த அமைச்சர் கூடி தாங்களே அரசனாக முடி சூட்டிக் கொள்வது என்று சொன்னாங்களாம். உடனே அப்பா சூட்ரா முடியுன்ட்டு பெண் வழியில் வந்த வாரிசு, பெண் வழி வாரிசு, ஆண் வழி எங்க சாளுக்கிய நாட்டு அரசன், பெண் வழியில சோழ வழியில் வந்தவன் முதலாம் குலோத்துங்கன் தான் ஆட்சி பண்றான். பெரிய எதிர்ப்பு. இலங்கை இலங்கை இந்த தமிழ்நாடு, சோழநாடு, பாண்டிநாடு எல்லாம் ஆட்சியா? அப்படியே பார்த்தா எங்க வெங்கி நாடு, அதுவும் இவனுடைய ஆட்சி. ஒரிசா பக்கம் எல்லாம் இவந்து எவ்வளவு ஒரு பகுதி பொறாமடைந்தார்கள், ஐயோ அப்படின்னு பார்த்தான். ஒரே வழி, மக்களை கவர் பண்ணுங்கடா, சுங்கத்தை தவிருங்கடா, சுங்கம் தவிர்த்த சோழர் வாழ்க, கை தட்டுறான். சுங்கம் தவிர்த்த சோழர், எனக்கு வரியே வேணான்ட்டான். சுங்க தவிர்த்த சோழரே பேரு யாருக்கு? முதலாம் குலோத்துங்கனுக்கு. அப்படிதான் வந்தான். அதை மாதிரி தான் ஒவ்வொருத்தர் வராங்க அப்படின்றத பேசிய தெரிஞ்சுப்போம்.